Thirukumaran entertainment C V Kumar தயாரிப்பில் இயக்குனர் எஸ் ஜே அர்ஜுன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சூது கவ்வும் டூ. இதில் மிர்ச்சி சிவா, ஹரிஷா, ராதா ரவி, கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சூது கவ்வும் டூ படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ப்ரீ ரிலீஸ் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
And Siva sir, thank you for being a wonderful co star. And கீழே உட்காந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணேன், மேலே வந்தோடனே எல்லாமே மறந்துருச்சு பயத்தில். And like I am so nervous. And C V sir, ரொம்ப ரொம்ப thanks. எப்படி uh, நலன் சாருக்கு, கார்த்திக் சாருக்குலாம் நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுத்தீங்களோ அதே மாதிரி எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து லைக் இந்த மூவியில் என்னை ஹீரோயினாக போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கருணா சார், எல்லா thank you for being a wonderful co star. And December thirteen movie release ஆகுது, கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். Thank you.
Soodhu Kavvum two Thangam cinemas Thangarajan மற்றும் ஸ்ரீகுமார் அண்ணன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் ரொம்ப அருமையான ஒரு திரைப்படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து திரைப்படங்களை அவர் தயாரித்து அதில் அந்த இருபத்தைந்து படங்களையும் புதியவர்களை, சினிமாவிற்கு புதியவர்களை அறிமுகப்படுத்திய ஒரு பல்கலைக்கழகம். தற்பொழுது டெக்னீஷியன்ஸ் மட்டுமல்லாத தயாரிப்பாளர்களையும் தயாரித்து அனுப்பி கொண்டிருக்கிறார் என்பது ஒரு உண்மையான கருத்து. இந்த திரைப்படம் வெற்றியடைய நெஞ்சார்ந்து வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு மேடையே ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே வந்து சிவி குமார் சாரோட அறிமுகங்கள். நான் அன்னைக்கு மேடையில் சொன்ன மாதிரி தொண்ணூறு காலகட்டங்களில் வந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கு எப்படி வந்து ஒரு ராவுத்தர் ஃபிலிம்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த டூ தௌசண்ட் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவி குமார் சார் ஆஃபீஸ் தான் அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ண இயக்குநர்கள் பூராமே ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு. அவங்க எல்லாருமே உண்மையிலேயே பெரிய லெவலில் ஜெயிச்சிட்டாங்க. புதிய புதிய கண்டென்ட்டோட தமிழ் சினிமாவே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்கிரிப்ட் சைடு வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாரும் பண்ண பயந்த இல்லை பண்ண தயங்கின இன்னொன்று, சில சமயம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொன்ன மாதிரி சொன்னாலும் புரியாது, படித்தா கூட சிலர் புரியாது. ஆனால் அதை கூட நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் ஜெயிக்கும் அப்படின்னு புதிய புதிய இளைஞர்களுக்கு வந்து, அதுவும் எப்படின்னா வழக்கமாக ஒரு இங்கே ஒரு ஃபார்மேட் இருக்குல்ல, ஒரு அசிஸ்டன்ட் ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும், ஒரு பத்து வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும், அசோசியேட் ஆகிருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் அதில் அதை பிரேக் பண்ணி ஷார்ட் ஃபிலிம் பண்ண இயக்குநர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இண்டஸ்ட்ரியவே ஒரு வேறு பக்கம் திசை மாற்றி விட்டார் சி வி குமார் சார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து அவருடைய கம்பெனியில் உருவான அத்தனை இயக்குநர்களும் மேடையில் பார்த்தலாம் இப்போ பார்த்தோம். அட்டகத்தி ரஜினி சார்லேருந்து நலன் வரைக்கும். இந்த சூதுகவும் முதல்ல வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நலன் குமாரசாமிக்கு. ஏன்னா வந்து நான் அறிமுகமானது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான், ஒரு நான் மகாநல்ல. பட் வந்து ஒரு என்னை வந்து எல்லாருக்கும் தெரிய வச்ச படம் நான் மகனாக இருந்தாலும் அதுக்கப்புறம் இன்னும் பெருசாக ஒரு ஹியூமராக கொண்டு போய் ரீச் பண்ண படம் வந்து சூதுகவும். ஏன்னா வழக்கமாக வந்து நம்ம பெரிய ஆக்டர்லாம் கிடையாது, ஏன்னா ஒரு டெக்னிக்கலாக இருந்து வந்தாலும் எனக்கு பெரிய ஆக்டிங் க கற்றுக்கிட்டுலாம் வரல. ஸோ நான்மா நடித்ததே ஒரு விபத்து தான். அதுக்கப்புறம் வந்து சரி உனக்கு ஓரளவுக்கு நடிக்க வரும் அப்படின்னு சொல்ல காமிச்ச படம் வந்து சூதுகவும். அந்த சூதுகம் பண்ண கூட ரொம்ப சீரியஸாலாம் பண்ணலை, ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு எடுத்தாப்புல. நானும் என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, ரொம்ப லைட்டராக. அப்போ எனக்கு அதோட வீரியமே தெரியல எனக்கு. ஆனால் அசால்ட்டாக ஒரு சும்மாராக தான் இருந்தேன், அதான் அதான் உண்மை. ஆனால் படமாக வந்து தேட்டரில் பார்த்தப்போ வந்து பயங்கரமாக ரெஸ்பான்ஸாக இருந்துச்சு. ரொம்ப தேட்டரே அளவில் போட்டு சிரித்தாங்க. ஸோ பயங்கரமாக இருக்கடா, நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படிலாம் தோணுச்சு எனக்கு. ஸோ நான் காமெடியாகவும் நடிக்க முடியும் அப்படின்னு ஸ்க்ரீனில் காமிச்ச நலனுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி அந்த படத்தில் நடித்த விஜய் சேதுபதி மற்றும் அந்த டீம் சந்தோஷ் நாராயணன் சார் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. ஏன்னா அது ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டர் ஃபிலிம் இந்த டார்க் ஹியூமர் படத்தில். அதே மாதிரி இந்த படம் சூதுகவும் ஒரு புதிய இயக்குனரை அர்ஜுன் தமிழ் சினிமாவுக்கு வந்து தந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருந்தா கூட இதுதான் ஒரு ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன் நான். மிக திறமையான ஒரு இயக்குனர் அர்ஜுன். சார் சொன்ன மாதிரி ஹியூமரை வந்து ஷூட் பண்ணுறது ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம படம் பார்த்து ரசிச்சிடலாம், ஜாலியாக போயிடலாம். ஆனால் அது எடுக்கிறப்ப ஒரு கரெக்டான ஒரு பர்ஃபெக்ட் மீட்டர் எடுக்கணும், கரெக்டான டைமிங்கில் எடுக்கணும். சின்ன சின்ன ரியாக்ஷன் கூட நம்ம பார்த்து வேலை வாங்கணும் டைரக்டர். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து அர்ஜுன். கண்டிப்பாக வந்து ஹியூமர் படங்கள் மட்டும் இல்லை, நிறையா விதவிதமான கதைகளை வந்து தமிழ் சினிமா கொடுத்து அவர் இத்தனை காலம் காத்திருந்த ஒரு காத்திருப்புக்கெல்லாம் ஒரு பெரும் வெற்றி பெற்று நிறைய படங்கள் பண்ணி கோடி கோடியாக சம்பாரித்து பெரிய லெவலில் இந்த மேடையில் எப்படி வெற்றி பெற்றவங்க இருந்தாங்களோ அதே மாதிரி இன்னொரு மேடையில் அர்ஜுனும் ஒரு வெற்றி பெற்ற இயக்குனராக வந்து நிற்கணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதுக்கான ஒரு இடம் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தை தயாரித்த சிவகுமார் சார், அதுக்கு வந்து மிகுந்த ஒரு பேக் போனாக இருந்த தங்கம் ஸ்ரீனிவாஸ் தங்கராஜ் சாருக்கு என்னுடைய நன்றி. அதே மாதிரி இந்த படத்தில் இந்த மாதிரி தம்பிகள் கல்கி, நம்ம கவி, இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய தம்பிகளை ஊக்குவிச்சு வாய்ப்பு கொடுத்த அர்ஜுனுக்கு thanks. இந்த மாதிரி நடிகர்களையும் இயக்குநர்களையும் மற்றவங்களை உருவாக்குற மாதிரி இந்த மாதிரி வாய்ப்பு தேடி போராடி நடித்து டேக் ஆஃப் ஆகிற நடிகர்களுக்கும் வாய்ப்பு தரணும். அதே மாதிரி எங்களுடைய ஹீரோ சிவா சார், வணக்கம் சார். நான் அவர் படத்தில் ஒரு படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்கேன். அதான் என்னுடைய ஒளிப்பதிவு லாஸ்ட் படம். அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. இல்லை அப்புறம் நடிகர் ஆகிட்டேன்னு சொல்ல போகிறேன், தப்பா இல்லை சார்? அதுக்கப்புறம் சார் சார் ஆமாம், பதினாறுன்னு ஒரு படம் எஸ்டி சபா டைரக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் நான் மாடல் ஆக்டர் ஆகிட்டேன். அப்படியே லைஃப் ட்ராவல் ஆகி கொஞ்சம் நல்லா போய் தான் இருக்குது. ஹீரோயின் வாகை சார், சார் நம்ம நம்ம ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கோம், சலூன்னு, சேம் காம்பினேஷன். ரொம்ப நன்றி சார். ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி பெறணும், வெற்றி பெறும். அதன் மூலியமாக அர்ஜுனுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃப் அமையணும். தயாரிப்பாளருக்கு நிறையா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி மேலும் இதை மாதிரி, ஏன்னா கொஞ்சம் சின்னதாக ஊடலாக கொஞ்சம் இதாக இருந்தார் சிவி சார். இன்னும் தொடர்ந்து இது மாதிரி நிறைய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தொடர்ந்து படம் பண்ண வாழ்த்து வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்.